Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு மூன்றாம் பிறை வழிபாடு பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூன்றாம் பிறை அன்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டு பாருங்கள். தொடர்ந்து மூன்று மூன்றாம் பிறைக்கு ஏற்றி வந்தால் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு பொன்னும் பொருளும் சேரும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மூன்றாம் பிறை அப்படின்றது அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வந்து வானில் தோன்றக்கூடியது. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு மணிக்குள் எப்போது வேண்டுமானாலும் சில நிமிடங்களே தோன்றக்கூடியது தான் இந்த மூன்றாம் பிறை. இதை வந்து பார்ப்பவர்கள் வாழ்வில் புண்ணியம் வந்து செய்திருக்க வேண்டும். அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம். சாதாரணமாக யார் கண்ணிற்கும் இந்த மூன்றாம் பிறை அப்படின்றது கிடைக்காது. இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பல எண்ணற்ற மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக ஏற்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மூன்றாம் பிறை என்று நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சந்திரனின் அருளால் நிச்சயம் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூன்றாம் பிறையானது அமாவாசை முடிந்து அந்த மூன்றாவது நாள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதம் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்றாம் பிறையானது வருகின்றது. காலண்டரில் பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்து கூட நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் வானில் வந்து பார்க்க முடியும். இந்த மூன்றாம் பிறைக்கு தெய்வீக பிறை அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கின்றது. ஏன் இதுக்கு இவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது சிவபெருமான் தலையில் இந்த மூன்றாம் பிறையைத்தான் சூடிக்கொண்டுள்ளார். அதனால் அவருக்கு சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கின்றது. அதனால் இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசனம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியமும் பலனும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த பலன்கள் அனைத்துமே கண்டிப்பாக கிடைக்கும். யார் ஒருவர் தொடர்ந்து இந்த மூன்றாம் பிறையை தரிசிச்சுக்கிட்டு வர்றாங்களோ அவங்க வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. வறுமை தரித்திரம் நீக்கி செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வார்கள். அது மட்டுமல்லாமல் மனக்குழப்பம், மன பயம் அதெல்லாம் நீங்கி மன தெளிவு வந்து அவர்களுக்கு கிடைக்கும். முகத்தில் ஒருவித தேஜஸ் வந்து உருவாகும். முற்பிறவிலும் சரி இப்பவும் சரி நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் கர்ம வினைகள் நீங்கும், நோய் நொடிகள் தீரும். அது மட்டுமல்லாமல் ஆயுள் அதிகரிக்கும், பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் வந்து அதிகரிக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மூன்றாம் பிறைக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். சந்திர பகவானுக்கு உரிய தானியமான நெல் வந்து தேவைப்படும். நெல் இல்லாதவர்கள் பச்சரிசியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த பச்சரிசியை வந்து ஒரு பிளேட்டில் நீங்கள் வந்து பரப்பிக்கிறீங்க. அந்த பிளேட் வந்து செம்பு அல்லது பித்தளை இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி தட்டில் அந்த பச்சரிசியை வந்து கொட்டி வச்சுட்டு அதன் மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுருங்க.
அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றி நம்ம வழிபாடு வந்து செய்யணும். பூஜை அறையில் நீங்கள் ஒரு விளக்கு முதல்ல ஏற்றி வச்சுருங்க. மாலை ஆறு முப்பதுக்கு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வீட்டிற்கு வெளியில், அதாவது இந்த பச்சரிசி தீபம் வந்து ஏற்றி விட்டு நீங்கள் வீட்டிற்கு வெளியில் சந்திரன் எங்கு தெரியுமோ, அந்த வானம் எங்கு தெரியுமோ அங்கு வந்து போக வேண்டும். அது வந்து மொட்டை மாடி, பால்கனி அல்லது வெளியில் வாசல் எதுவாக இருந்தாலும் சரி, அது கூடவே ஒரு டம்ளரில் தண்ணீரும் எடுத்து செல்ல வேண்டும். இப்போது இந்த விளக்கை வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சு ஏற்றி உங்கள் இஷ்ட தெய்வத்தையெல்லாம் வணங்கி விட்டு அந்த மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே இதை அப்படியே எடுத்துகிட்டு போங்க. வெளியில் கொண்டு போய் கீழே அந்த வடக்கு பார்த்து நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த திசை வடக்கு பக்கமாக நீங்கள் கை இரண்டு கைகளையும் ஏந்தி நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதலையும் உங்கள் தேவைகளையும் வைக்க வேண்டும். அதற்கு முன்பாக ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்றத நீங்கள் ஒரு ஏழு முறை ஒன்பது முறை நீங்கள் வந்து சொல்லிவிட்டு சந்திர பகவானை போற்றி அப்படின்றதையும் நீங்கள் சொல்லிட்டு உங்கள் தேவைகளையும் வேண்டுதல்களையும் நீங்கள் வந்து வைக்கலாம். அதுக்கப்புறமா அந்த தீபம், பச்சரிசி தீபம் கீழே வச்சுருக்கீங்கல்ல, அந்த தீபத்தை ஒரு முறை வந்து நீங்கள் வலம் வர வேண்டும். வலம் வந்துவிட்டு நீங்கள் கீழே விழுந்து வணங்கி கொள்ளுங்கள். சந்திர பகவானையும் சிவபெருமானையும் மனதில் நினைத்து நீங்கள் வந்து வணங்கி கொண்டு இந்த டம்ளர் தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த நீரை உங்கள் கைகளில் விட்டு அதை வந்து பூமியில் விழுகிற மாதிரி உங்கள் கைகளில் அந்த நீரை வந்து விட வேண்டும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் அங்கே உட்கார்ந்து நீங்கள் தியானம் மாதிரி கூட செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இது வந்து மூன்றாம் வரி தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் வேண்டுதல் அனைத்தும் வந்து நிறைவேறும். இப்போ இந்த தீபத்தை நீங்கள் வீட்டிற்குள்ளே கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு அங்கும் வந்து உங்கள் பூஜை அறையில் உங்கள் தெய்வத்துகளை எல்லாம் வணங்கி விட்டு அந்த வழிபாட்டை வந்து முடித்து கொள்ளலாம். மறுநாள் அந்த பச்சரிசியை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஏதாவது பறவைகளுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுத்து விடலாம். இந்த மாதிரி நீங்கள் மூன்று மூன்றாம் பிறைகளுக்கு நீங்கள் வந்து செய்ய வேண்டும். இப்படி செய்தால் நிச்சயமாக நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வறுமை, தரித்திரம் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். பொன்னும் பொருளும் சேரும். அதே போல் கோடீஸ்வர யோகம் வந்து உங்களுக்கு ஏற்படும். நிச்சயமாக இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சு பார்க்காத உயரத்திற்கு உங்களை வந்து கூட்டி செல்லும். மறக்காமல் முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.